ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நார்மல் செக்குக்கும் கீலஸ் செக்குக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நார்மல் செக்குனா என்ன, கீலஸ் செக்குனா என்ன, நார்மல் செக்கில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன, கீலஸ் செக்கில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். எனக்கு எது பர்சனலாக பிடிச்சிருக்கு, நான் எது யாருக்கு எது ரெக்கமெண்ட் பண்ணுறேன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இந்த ட்ரில்லிங் மிஷின் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன், உங்களுக்கே தெரியும். இந்த ட்ரில்லிங் மிஷினில் எனக்கு பிடிச்ச மற்றும் பிடிக்காத பல விஷயங்கள் இருக்குது. பட் இதில் ரொம்ப பிடிக்காத விஷயம் என்னென்னா இந்த கீலெஸ் செக்கு. இந்த கீலெஸ் செக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, இதில் கீ போட்டு டைட் பண்ண முடியாது, கையில் தான் டைட் வைக்கணும். அப்படிங்கிறதுனால இதில் ஓரளவுக்கு தான் டைட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு சில பிட்டெல்லாம் மெட்டலில் போட்டு ஓட்டும்போது ஓரளவுக்கு டைட் வச்சுலாம் ஓட்ட முடியாது. இந்த மிஷினில் அடிக்கடி பிட்டு ரொம்ப லூஸ் ஆகிடுது அப்படின்றதுனால நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு செக்கை, ட்ரில் செக், அதாவது நம்ம ஹேமரிங் மிஷினில் போட்டு யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ட்ரில் செக்கை இதில் போட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். இந்த கீலெஸ் செக்கை இந்த ட்ரில்லிங் மிஷின்லேருந்து கழட்டுறதுக்காக நான் ஒரு அலன் கீ எடுத்து அதில் வச்சு டைட் பண்ணிவிட்டு அதை அடித்தேன்னா அந்த செக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த அலன் கீக்கு சைஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த செக்கில் பிடிக்கிற அளவுக்கு சைஸ் இருந்தால் போதும். அதாவது ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு அலன் கீ எடுத்து இந்த செக்கில் இப்படி மாட்டி நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை மாட்டுறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, நானே அதை மறந்துட்டேன். அதாவது இந்த செக்குக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பான். அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு தான் இதை கழட்டணும். அந்த ஸ்க்ரூவை கழட்டாமல் நீங்கள் போட்டு அடிச்சிங்கன்னா அந்த செக்கு தான் டேமேஜ் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு லென்த்தாக ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கோங்க. லென்த்து ஸ்க்ரூ ட்ரைவர் தான் போடணும்னு இல்லை, சின்னது வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். பட் சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர்ஸில் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அந்த செக்கு ஓடி ஓடி ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ லென்த்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்க்ரூவை கழட்டுறதுலேயும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நார்மலாக நம்ம ஒரு ஸ்க்ரூவை கழட்டுறதுக்கு எந்த பக்கம் சுற்றுவோமோ அந்த பக்கம் சுற்றுனா இந்த செக்கில் இருக்கிற ஸ்க்ரூ வந்து டைட் ஆகும். நார்மலாக நம்ம டைட் பண்ணுறதுக்கு எந்த பக்கம் சுற்றுவோமோ அந்த பக்கம் சுற்றுனா இந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆகும். இப்போ இந்த ஸ்க்ரூவை நம்ம வெளியே கழட்டிட்டோம். இந்த ஸ்க்ரூவை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த அலன் கீ எடுத்து இதில் வச்சு டைட் பண்ணிவிட்டு, அலன் கீ சைஸ் எல்லாம் தேவையில்லை, அதில் உட்கார்ற சைஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அலன் கீயை வச்சு இதில் டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக டைட் பண்ணுங்கள், சுற்றி வந்து கையில் அடிச்சிடும். மேக்ஸிமம் நீங்கள் கையிலேயே டைட் பண்ணுங்கள், பவரை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த அலன் கீயில் இந்த கட்டிங் பிளேயர் வச்சு ஒரு தட்டு தட்டுனா இது கழண்டுரும். இப்போ இந்த செக்கை வந்து பொறுமையாக இந்த மாதிரி சுற்றி சுற்றி கழட்டி எடுத்துக்கோங்க. இந்த செக்கு ஒன்றும் அவ்வளோ மோசமான செக்கு கிடையாது. இதுவும் சில வேலைகளுக்கு யூஸ் ஆகும். எந்த இடத்துல யூஸ் ஆகும்னா, அடிக்கடி பிட்டை கழட்டி கழட்டி மாட்டுற மாதிரியான இடங்கள்ல இந்த செக்கு யூஸ் ஆகும். அதே போல் ரொம்ப சாஃப்டான வேலைகள் செய்யக்கூடியவர்கள், அதாவது இந்த பிசிபி போர்டில் ட்ரில் பண்ணுறவங்க, இந்த சின்ன சின்ன வேலைகள் செய்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். ரொம்ப டைட் பண்ணி ஒரு பிட்டை யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ் ஆகாது. அதாவது மெட்டலில் ஹோல்ஸ் போடுறதுக்கு, வுட்டில் ஹோல்ஸ் போடுறதுக்கெலாம் இந்த கீலெஸ் செக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது.
இப்போ இந்த கீலஸ் செக்கை வந்து நம்ம கழட்டிட்டோம். இந்த கீலஸ் செக் இருந்த இடத்துல நமக்கு ஒரு கீ போட்டு டைட் பண்ணுற மாதிரி ஒரு செக்கு வேணுன்றதுக்காக நான் வந்து என்னுடைய ஹேமரிங் மிஷினில் மாட்டி யூஸ் பண்ணக்கூடிய இந்த செக்கை வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த செக்கை தான் இப்போ இதில் மாட்டுறதுக்கு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த செக்கு பார்த்திங்கன்னா அடாப்டரோடு இருக்குது. இந்த அடாப்டர்லேருந்து இந்த செக்கை கழட்டணும். சேம் ப்ரொசீஜர் தான். இதுக்கு உள்ளே நமக்கு தெரியுது இல்லைங்களா, அந்த ஸ்க்ரூவை நம்ம கழட்டிட்டு அதே மாதிரி ஒரு அலன் கீ போட்டு அடிக்கணும். ஸோ அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு அலன் கீ போட்டு அடிக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த செக்கை ஒரு மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த மிஷினை வந்து நான் எடுத்துக்கிறேன். நம்மளுடைய ஹேமரிங் மிஷின் இதுதான். இந்த ஹேமரிங் மிஷினில் இந்த செக்கை மாட்டி தான் நம்ம கழட்ட போகிறோம். இந்த செக்கை எடுத்து இந்த மிஷினில் வச்சு லைட்டாக சுற்றின மாதிரி நீங்கள் அழுத்துனீங்கன்னாவே இந்த செக்கு உள்ளே போய் லாக் ஆகிடும். இந்த செக்கை கழட்டுறதுலேயும் நமக்கு சேம் ப்ரொசீஜர் தான். அதாவது அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா லூஸ் ஆகும், லூஸ் பண்ணிங்கன்னா டைட் ஆகும். இது ஏன் அப்படி கொடுத்துருக்காங்கன்னா, கிளாக் வைஸ் ரொட்டேஷனில் நம்மளுடைய செக்கு வந்து மிஷின்லேருந்து கலண்டு போகக்கூடாதுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. நமக்கு நார்மலாக ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுற மாதிரி இதில் கொடுத்தா கிளாக் வைஸ் ரொட்டேஷன் சுற்றும் போது நமக்கு கலண்டு வந்துடும். அதாவது இந்த மிஷின் வந்து ஃபார்வர்டில் சுற்றும் போது இந்த செக்கு வந்து கையில் கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாயிண்ட்டு. ஏன்னா ரி ஃபார்வர்டில் சுற்றும் போது மட்டும்தான் நாம் இந்த செக்கில் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுவோம். ரிவர்ஸில் சுற்றும் போது பெரும்பாலும் ஃபோர்ஸ் அப்ளை பண்ண மாட்டோம். இப்போ நம்ம அந்த செக்கில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டோம். அந்த செக்கை கழட்டின மாதிரி இதுலேயும் ஒரு அலன் கீ எடுத்து இந்த செக்கில் போட்டு டைட் பண்ணிக்கிட்டு நாம் இதை அடித்தோம்னா இந்த செக்கு கலண்டுரும். அதாவது அந்த செக்கு வந்து அடாப்டர்லேருந்து கலண்டுரும். நிறைய பேர் இந்த செக்கு அடாப்டரு ரெண்டு சேர்ந்தது தான் செக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. செக்கு வேறு, அடாப்டர் வேறு. நீங்கள் கடையில் போய் நீங்கள் ஒரு ட்ரில் செக்கு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா ட்ரில் செக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. அதுக்கான அடாப்டர் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கான அடாப்டர் நம்ம தனியாக பணம் கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய விலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இந்த செக்கோட விலை ஒரு முந்நூற்றம்பது ரூபா வரும். இந்த அடாப்டரோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா வரும். நீங்கள் தனித்தனியாக தான் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த அடாப்டரோட ஒரே வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில், அதாவது இந்த ஹேமரிங் மிஷினில் இந்த செக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் யூஸ் ஆகுது. மற்றபடி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்கு வந்து நீங்கள் அடாப்டர் இல்லாமல் நிறைய இடத்துல யூஸ் பண்ணலாம். அதாவது மெட்டல் ட்ரில்லிங் மிஷினில் அப்படியே போட்டு யூஸ் பண்ணலாம், இல்லை பெடஸ்டல் மிஷினில் யூஸ் பண்ணலாம். இந்த லேத்து சின்ன சின்ன லேத் மிஷின்ஸ்லலாம் அடாப்டர்லாம் தேவையில்லை, நீங்கள் செக்கை டேரெக்டாக போட்டு யூஸ் பண்ணலாம். இந்த மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த அடாப்டர் தேவைப்படுது. இப்போ நம்ம கழட்டி வச்சிருக்கிற இந்த செக்கை நம்ம பேட்ரி மிஷினில் போட்டு டைட் பண்ணலான்னு பார்த்தா அந்த பேட்ரி மிஷினோட இதோட செக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. அதாவது நம்மளுடைய செக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம். அந்த தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம போடக்கூடிய பிட்டோடைய maximum size thirteen point five mm வரைக்கும் போடலாம். பட் நம்ம அந்த மிஷினில் மாட்டக்கூடிய செக்குடைய மேக்ஸிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா டென் எம்எம் தான். ஸோ ஒரு டென் எம்எம் செக்கு மாட்டக்கூடிய ஒரு மிஷினில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் எம்எம் செக்கு வந்து மாட்ட முடியாது. இதை நான் கவனிக்காமல் இந்த பிளானை பண்ணிட்டேன். பட் டென் எம்எம் செக்கும் என்கிட்ட இருக்குது. அந்த டென் எம்எம் செக்கை மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த தேர்ட்டின் எம்எம் செக்கை நம்ம போட்டு இருந்த மாதிரி போட்டு டைட் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுருவோம்.
இந்த டென் எம்எம் செக் வந்து என்கிட்ட தனியாக செக்காக இல்லை, என்னுடைய இன்னொரு மிஷின் இருக்குது, அந்த மிஷினில் இருக்குது. அந்த மிஷின்லேருந்து கழட்டி இதில் போடுறது எப்படி அப்படிங்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த மிஷின்லேருந்தும் கழட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு செக்கை கழட்டணுன்னாவே சேம் ப்ரொசீஜர், உள்ளே இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டிட்டு நம்ம இதை ஒரு அலன் கீயை போட்டு டைட் பண்ணி அடித்தா போதும். பட் இந்த செக்கில் பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்க்ரூ எல்லாம் எதுவும் கிடையாது. அதனால் நம்ம டேரெக்டாக அலன் கீயை போட்டு டைட் பண்ணிவிட்டு அடித்தாவே போதும். முதல்ல நான் இது உள்ள ஸ்க்ரூ இல்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். நீங்கள் செக்கை வந்து ஃபுல்லாக லூஸ் பண்ணிவிட்டு அது உள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும். உள்ளே ஸ்க்ரூ போட்டிருந்தாங்கன்னா அந்த ப்ளஸ்ஸு மாதிரி தெரியும். உள்ள ஸ்க்ரூ இல்லாததுனால அந்த ப்ளஸ்ஸு நமக்கு தெரியல. ஸோ இதில் ஸ்க்ரூ இல்லை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னா, ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு நீங்கள் லேசாக பிடிச்சி சுற்றும் போது டக்குன்னு லாக் ஆகி உட்காரும். லாக் ஆகி உட்காந்ததுன்னா ஸ்க்ரூ இருக்குன்னு அர்த்தம். லாக் ஆகலைன்னா ஸ்க்ரூ இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதில் ஸ்க்ரூ இல்லாததுனால நம்ம இந்த செக்கை வெறும் அலன் கீ போட்டு டைட் பண்ணிவிட்டு நாம் இதை கழட்ட போகிறோம். இந்த செக்கில் எனக்கு பிடிச்ச விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீ போட்டு டைட் பண்ணுறது தான். இப்போ அந்த செக்கை கழட்டின மாதிரியே இதில் அலன் கீ போட்டு டைட் பண்ணி அடித்து இதை கழட்டிட்டோம். இந்த செக்கை வந்து தாராளமாக நம்மளுடைய மிஷினில் மாட்டலாம். இந்த செக்கு பார்த்திங்கன்னா ஒரு டென் எம்எம் செக்கு. நம்மளுடைய அந்த மிஷினில் இருந்த கீலஸ் செக்குடைய சைஸும் டென் எம்எம் தான். ஸோ ஒரு டென்னுக்கு டென்னு நம்ம மாற்றி போட்டால் தாராளமாக உட்காரும். இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மிஷினில் இந்த செக்கை வச்சு இந்த மாதிரி சுற்றி நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கடைசியாக அந்த அலன் கீழே நீங்கள் கட்டிங் பிளேயர் வச்சு ஒரு தட்டு தட்டினா தான் அது ஃபுல் டைட் உட்காரும். இந்த மாதிரி ஒரு மிஷினில் இருக்கக்கூடிய ஒரு செக்கை கலட்டிட்டு நம்ம வேறு ஒரு செக்கை போட்டு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதில் ஒரு தப்பும் இல்லை. நீங்கள் சரியான சைஸ் செக்கை அதில் மாட்டினீங்கன்னா சரியாக யூஸ் பண்ணலாம். தவறான சைஸ் செக்கு முதல்ல அதை மாட்டவே முடியாது, அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த மிஷினில் இந்த கீ இருக்கக்கூடிய இந்த நார்மல் செக்கை போட்டதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த செக்கில் வந்து கீயை போட்டு டைட் பண்ணிவிட்டு அதை கட்டிங் பிளேயர் வச்சு அந்த கீழே நல்லா தட்டி தட்டி டைட் பண்ணுவேன். தட்டி டைட் பண்ணும்போது நல்லா ஃபுல் டைட் ஆகிடும். ஃபுல் டைட் ஏன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு பிட்டை ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு ஓட்டும்போது தான் அந்த பிட்டில் நீங்கள் அதிகப்படியான அழுத்தம் கொடுக்கும்போது பிட்டு கலண்டுக்கிட்டு வராது. இப்போ நம்ம அந்த மிஷின்லேருந்து கழட்டின அந்த கீலஸ் செக்கை இந்த மிஷினில் மாட்ட முடியும்னா தாராளமாக மாட்ட முடியும். ஒரு செக்கு இன்னொன்றுத்தில் செட் ஆகுதுனாவே அதோட செக்கு இதுக்கும் செட் ஆகும்னு அர்த்தம். இந்த மாதிரி ஹை பவர் இருக்கக்கூடிய ஒரு மிஷினில் இந்த கீலஸ் செக்கு போகிறதுனால பிரயோஜனமே இல்லை. நான் சும்மா இந்த வீடியோக்காக இந்த மிஷினில் நான் உங்களுக்கு செக்கை மாட்டி காட்டுறேன். நான் பர்சனலாக இந்த கீலஸ் செக்கை யாருக்குமே வாங்குறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். நான் அதை யூஸ் பண்ணி பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. அதாவது அந்த பிட்டு கலண்டு கலண்டு விழுறது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஒரு கீ இருக்கக்கூடிய செக்கை நீங்கள் வாங்குங்க. அப்படி இல்லை இந்த கீலஸ் செக்கு தான் அந்த மிஷினில் வருது அப்படின்னா அந்த மிஷினில் இருக்கக்கூடிய செக்கை கலட்டிட்டு இன்னொரு செக்கு, அதாவது அது டென் எம்எம்மாக இருந்தால் இன்னொரு டென் எம்எம் கீ போடக்கூடிய ஒரு செக்கை வாங்கி ரீப்ளேஸ் பண்ணிவிடுங்க. இல்லை அது தேர்ட்டின் எம்எம்மாக இருந்தால் தேர்ட்டின் எம்எம் செக்கை வாங்கி நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். பெரும்பாலும் எல்லா மிஷின்லேயும், அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன மிஷின்ஸில் பார்த்தீங்கன்னா டென் எம்எம் செக்கு தான் கொடுப்பான். நீங்கள் வாங்கி ரீப்ளேஸ் பண்ணிடுறது நல்லது.